எந்த தரத்திலும் இருப்பவராயினும் தவறு செய்திருந்தால் அதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தல். மக்கள் எம்மீது வைத்துள்ள நம்பிக்கை எந்த வகையிலும் பழுதடைவதற்கு இடமளியோம். எமது அரசாங்கத்தின் எந்த பொறுப்பையும் வகிப்பவர்கள் தவறு செய்திருந்தாலும் நாம் நடவடிக்கை எடுப்போம். அரச ஊடக பிரதானிகளுடன் இன்று காலை நடைபெற்ற சந்திப்பின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்தார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், 7 தசாப்தங்களுக்கும் அதிகமாக இந்நாட்டு மக்கள் பல்வேறு அரசாங்கங்களை தெரிவு செய்தனர். பல அரசாங்கங்களை கவிழ்த்துள்ளனர். வரலாற்றில் முதல் முறையாக இம்முறை நாட்டு மக்கள் 2 சந்தர்ப்பங்களில் தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கிய வரலாற்று மக்கள் ஆணையின் அர்த்தம் மற்றும் நோக்கங்கள் என்னவென்பது தொடர்பில் ஆழமான சிந்தனை எமக்குள்ளது. தரமான மற்றும் நிலையான நாட்டை கட்டியெழுப்புவோம் என்ற நம்பிக்கையில் நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்தனர். அந்த சிறப்பான நம்பிக்கை கடுகளவிலும் சிதைந்து போவதற்கு எமது அரசாங்கம் ஒருபோதும் இடமளிக்காது. மிகச் சுருக்கமாக சொல்வதாயின், நாட்டுக்குள் தவறு செய்கின்ற எவரையும் எந்த காரணத்துக்காகவும் பாதுகாப்பதற்கு அரசாங்கம் தயாரில்லை. நாட்டுக்குள் மட்டுமன்றி எமது அரசாங்கத்தினுள் எந்த தரத்தில் இருப்பவராயினும் தவறு செய்தால் அதற்கு எதிராக நடவடிக்கைகள் எடுப்பதற்கு நான் தயங்கப் போவதில்லை. அதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டிய சரியான சந்தர்ப்பத்தில் அதனை மேற்கொள்வதற்கு நாம் இருமுறை சிந்திக்கப் போவதில்லை. 7 தசாப்தங்களாக ஏமாற்றங்களுக்கு உள்ளான மக்கள் எம்மீது வைத்துள்ள நம்பிக்கையை பாதுகாக்கவும் இந்நாட்டை மிக சிறந்த நாடாக மாற்றுவதற்கும் தான் நிபந்தனைகளின்றி அர்ப்பணிப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்தார். சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ, அரசு தகவல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் ஹர்ஷ பண்டார உள்ளிட்ட அரசாங்கத்தின் ஊடக பிரதானிகள் இதன்போது கலந்து கொண்டனர்.
අපේක්ෂාවක් සෝ විශ්වාසයක් ගොඩනැගෙන දේශපාලන ව්‍යාපාරයක් මේ රටේ නෑ. එනිසා අපේ ආණ්ඩුකරණයේදී නැවත නැවත අපි තහවුරු කළ යුතු තිබෙනවා. ජනතාව අප කෙරෙහි තබා තිබෙන විශ්වාසය අපි සුරක්ෂිත කරන බව. ඒ අපේ ප්‍රකාශයන් තුල විතරක් නොවේ. සැබෑ භාවිතාවේදීත් අපි එම ජනවරමට ගරු කරන බවත්, එම ජනවරමේ පිහිටා කටයුතු කරන බවත් අපි තහවුරු කළ යුතුයි. ඒ නිසා කවර හෝ කෙනෙක් වැරද්දක් කොට තිබෙනවා නම් එයට නිවැරදිම තීරණය ගන්න අපි පසුබට වෙන්නේ නැහැ. ඒ සඳහා කටයුතු කරන්න අපි බැඳිලා ඉන්නවා.